ஃப்ரெண்ட்ஸ், இந்த உங்கள் மானிட்டரில் பார்க்குற இந்த பிக்சர் பாருங்கள். ஒரு குழந்தை வந்து விளையாடுது. அந்த மாடு, மாடுன்னு சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதோட விளையாடுது பாருங்கள். இந்த குழந்தை போய் அதை முன்னாடி நின்று உட்காந்துக்கிறதுக்கு சைனு காட்டுறது. இது இந்த குழந்தை உட்காந்தா அதை பார்த்து அந்த மாடும் உட்காரும். அதுக்கப்புறமா வந்து இந்த குழந்தை அந்த மாட்டு மேலே ஏறி விளையாடும். அந்த ரெண்டு பேர் interaction and play between the child and the animal. நீங்களே பார்க்குறீங்களா? பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தா தான் தெரியும்.
அந்த குழந்தைய பார்க்குறீங்க, அந்த மாடுகிட்ட போயிட்டு அது தினமும் விளையாடுறது வழக்கம் உறவுகளே. அது வந்து கீழே உட்காந்துச்சுன்னா இது வந்து அது மேலே ஏறி உட்காந்து விளையாடுறது வழக்கம் உறவுகளே. அது காட்டுற சைகை அந்த உறவுகளே. அது புரிஞ்சுக்கிட்டு எவ்வளோ அழகாக உட்காந்து அவங்க ரெண்டு பேரும் விளையாடுறாங்க உறவுகளே.
வாவ்.
அந்த குழந்தைய பார்க்குறீங்க, அந்த மாடுகிட்ட போயிட்டு அது தினமும் விளையாடுறது வழக்கம் உறவுகளே.
ஐ
அது வந்து கீழே உட்காந்துச்சுன்னா இது வந்து அது மேலே ஏறி உட்காந்து விளையாடுறது வழக்கம் உறவுகளே.
ஐ <laughs>
அது காட்டுற சைகை அந்த உறவுகளே. அது புரிஞ்சுக்கிட்டு எவ்வளோ அழகாக உட்காந்து அவங்க ரெண்டு பேரும் விளையாடுறாங்க உறவுகளே. அந்த குழந்தைய பார்க்குறீங்க, அந்த மாடுகிட்ட போயிட்டு அது தினமும் விளையாடுறது வழக்கம் உறவுகளே.
எஸ்,
அது வந்து கீழே உட்காந்துச்சுன்னா இது வந்து அது மேலே ஏறி உட்காந்து விளையாடுறது வழக்கம் உறவுகளே. அது காட்டுற சைகை அந்த உறவுகளே. அது புரிஞ்சுக்கிட்டு எவ்வளோ அழகாக உட்காந்து அவங்க ரெண்டு பேரும் விளையாடுறாங்க உறவுகளே. அந்த குழந்தை.
ஆமாம். Please like and subscribe, subscribe, subscribe. Thank you.